ரைட், அடுத்தது யார் வந்தேன்னு சொன்னால் கண்ணன் ராதா வந்தாச்சு. இந்த செல்வங்கள் பெருக வேணும் இல்லையா, அதனால லட்சுமி. சரியா, லட்சுமியும் வந்து காசு கொண்டு வந்திருக்கா. என்ன கொண்டு வந்திருக்கா? காசு. அப்ப அவாவும் உங்களுக்கு போய் வளமையா எல்லாருக்கும் மனுஷாலாம் கொடுப்பாள், நோக்கு கடவுள் கடவுளா தாரார். அக்காவும் லட்சுமி இல்லைன்னு ஏன்னா அண்ணா அப்படித்தானே, அக்காவும் ஒரு செல்வம் தானே. ஆஹ் அப்ப அக்காவோட சேர்த்து செல்வங்கள் நிறைய வருதுன்னு இந்த திருமணத்துல நிறைய செல்வங்கள் என்ன வினயம் பண்ணணும்னு நான் வாழ்த்துறோம். சரி, ஓகே, சூப்பர். அடுத்தது பொக்கையை கொடுத்துருங்க. சரி, இப்ப இந்த பொக்கைய பொம்பளை கொடுக்க போறோம் மாப்பிள்ளை. அதாங்கள வைங்கோ. என்ன அவர் கொடுத்தவர்ல பொக்கே, அதை வச்சுட்டு இப்ப நீங்க மாப்பிள்ளை கொடுக்க போறீங்க. பாப்பா நீங்கள் என்ன சொல்லி தர போறீங்க பாப்போம். அடுத்தது காணும். இப்ப அடுத்தது காலம் கண்ணீர் வேணும் இல்ல. சரி, என்ன சொல்லி கொடுக்க போறீங்க? சூப்பர். ரைட். இல்ல உங்களை பார்க்கும்போது உண்மையே சில நேரங்களில் சில பேருக்கு பொறாமையா இருக்கு, ஏ இப்படி ஒரு கப்புள்ஸ் ஆடா, மனவரையில எப்படி வச்சு கட்டி பிடிக்கிறாங்களே அப்படின்னு. ரைட், எப்பயும் இந்த அன்பு அந்யோன்யம் நிலைக்கட்டும், நீடிக்கட்டும், வாழ்த்துறோம். ரைட், ஓகே, பிடிச்சிருக்கலாம். சரி, அக்காச்சி காணும், அழக்கூடாது, நல்ல நாள் அழக்கூடாது. ரைட், லாஸ்டா ஒரு பிரேம் இருக்கு. இதையும் ஒரு ஆள் தான் கொடுத்தது. இது ஒரு குடும்பமா கொடுத்தது. எந்த குடும்பம் இது? எந்த குடும்பம் கொடுத்தது? நான் நிறைய பேர் இருக்கிறேன், குழப்பம் இல்லை. ஏன்னா அடுத்த பேர்ல போட்டு எடுக்கணும், அதை நான் கிளியர் கிளியர் சொல்லுவேன். நானே சொல்லிட்டு போவோம். அக்காஜி சொல்லுங்க, யாரா இருக்கும் இது? இப்ப இது இது கொடுத்தது ரெண்டாவது வருஷம். இது தெரியலையா? ஐடியா இல்ல. நான் குழப்பம், நான் நிறைய பேர் போட்டு கொடுத்துருங்க. சரி, இது யார் என்று சொன்னால் உங்களுடைய சித்தப்பா குடும்பம். சோக்கா இருக்கும். யாரு? சரி, பிரேம காட்டுங்க, ஒரு வாழ்த்து பாடுவோம். ஒரு வாழ்த்து இருக்குல்ல, கட்டால இருக்காங்க. ரைட், சூப்பர். காட்டுங்க இருக்கா பிரேம காட்டுங்க. ரைட், அப்ப அவங்களும் ஒரு பெரிய வாழ்த்து போட்டுருக்காங்க. என்ன? ரைட். அன்பை அறிவை அளவின்றி அளித்து அகிலம் போற்று வாழ் ஆலயம் ஆசி பெற்றருள் பல பெற்று வாழ்நலம் வரம் பெற்று இல்லறம் இனிதாய் செம்முற நடத்தி நல்லறம் போற்ற செய் ஈகை பல இழைத்து அனைவரையும் ஈர்த்து வாகை சூடி விண்மீன்கள் புன்னகையால் புது கவிதைகள் பாடிடுமே. பூங்காற்றும் தென்றலும் சேர இசை சாரல் தூவிடுமே. மஞ்சள் வேர்தனிலே பொன் தாலியும் ஊஞ்சல் ஆடிடுமே. குங்குமமும் கன்னங்களிலே அழகாய் சிவந்திடுமே. சூரியனும் சந்திரனும் தன் ஒளிகளால் வாழ்த்திடுமே. கெட்டி மேளத்தோடு நாதமும் சேர்ந்து வாழ்த்திடுமே வாழ்த்திடுமே. நீங்கள் வாழ்ந்திட வாழ்ந்திடவேன்னு சொல்லி எங்களுடைய சித்தப்பா குடும்பம் அவங்களும் இந்த மாதிரி காசும் கொடுத்து பொக்கையும் கொடுத்து வாழ்த்த சொன்னாங்க. ஹாப்பியா? என்ன சொல்ல போறீங்க?
Thank you. அவங்கள மிஸ் பண்றீங்களா? அவங்களும் ரொம்ப மிஸ் பண்றாங்க. இவ்வளவு பேர் இருக்காங்க, நான் மட்டும் இல்லடா, அந்த மாதிரி தான் ரெண்டு பேரும் நினைச்சு ஃபீல் பண்றாங்க. ரைட், எப்பயும் நல்ல உறவுகளோட நீடிக்க வேணும் என்று வாழ்த்துறோம். விடைபெறுறோம். காலம் முழுக்க நின்று பாடணும். நன்றி.